எங்கள் இந்த கிராமத்தில் 385 குடும்பம் நாங்கள் இருக்கிறோம். இந்த வெள்ள அனர்த்தம் காரணத்தால் ஒவ்வொரு வீடுகளுக்குள்ளேயும் உண்மையிலேயே தண்ணி வந்திருக்கிறது. தண்ணி வந்ததை கிராம சேவையாளர் வந்து சரியான முறையில் பார்வையிடையில அந்த தருணத்தில் தன்னுடைய வேலை செய்கிற கையாக்களை வச்சு தனக்கு பிடிச்ச ஆக்களுக்குரிய மாதிரி பேர் விவரத்தை எடுத்து கச்சேரிக்கு கொடுத்து கொடுப்பனவுகள் வழங்கி இருக்கிறார். இது சம்பந்தமாக நாங்கள் கேட்க போனால் எங்களை பல தடவை போலீஸுக்கு அறிவித்து அரெஸ்ட் பண்ணுறதுக்குரிய ஒழுங்கு செய்திருக்கிறேன். நான் எல்லாம் பல தடவை ஜிஎஸ்டி ஏதாவது பிரச்சனைன்ட்டு நாங்கள் போய் கேட்க போக என்ன போலீஸுக்கு அறிவித்து உடனே அரெஸ்ட் பண்ண சொல்லியிருக்கிறார். அதுபோல் எங்களோட கிராமத்தில் 2 பேரை அரெஸ்ட் பண்ணி இத்த வரைக்கும் நீதிமன்றத்தில் வழக்கோட இருக்கணும். பக்கத்தில் தான் இருக்கிற ஒரு சகோதரி, அவாவும் ஒரு பிரச்சனையை தட்டி கேட்க போக ஜிஎஸ் உடனடியாக அரெஸ்ட் பண்ணி போலீஸை கொண்டு அரெஸ்ட் பண்ணி இப்போ வரைக்கும் நீதிமன்றத்தில் ஒரு சகோதரனுக்கும் ஒரு சகோதரிக்கும் எங்களோட நாவல்காட்டு கிராமத்திலேருந்து வழக்கு நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த வழக்கு சம்பந்தமாக எங்களோட பிரதேச செயலாளருக்கோ அல்லது உதவி அரசாங்க அதிபருக்கோ தெரியாது. எங்களுடைய கிராம சேவையாளர் நாங்கள் ஏதாவது பிரச்சனைகளை அவரிடம் கதைக்க போனால் அவர் எங்களோடு மனுஷர் மாதிரி கதைப்பதில்லை, ஏனோ தானோன்ற மாதிரி கதைக்கிறது. நாங்கள் போன் எடுத்து ஒரு அவசரத்துக்கு ஒரு நீதிமன்றத்துக்கு ஒரு கடிதத்துக்கு சைன் பண்ணணும், டிராபிக் பிடிச்சிட்டுது ஏதாவது ஒரு காரணத்துக்கு நாங்கள் சைன் பண்ணணும்னு சொல்லி ஃபோன் பண்ணி கேட்டாலும் எனக்கு ஃபோன் எடுக்கல, இந்த டைமுக்கு தான் நீங்கள் ஃபோன் எடுக்கலாம் என்று எங்களை அச்சுறுத்தல் செய்து வருகிறார். தனக்கு பிடித்தவர்களுக்கு மட்டும் தன்னுடைய உதவிகளை கொடுத்து வருகிறார். இவ்வாறான பிரச்சனைகளை பல விஷயங்களிலே செய்து வருகின்றார். இந்த பிரச்சனையை நாங்கள் தட்டி கேட்க கேட்க பிரச்சனைக்குரியாக்களை நாங்கள் நடந்து வருகிறோம். ஆகவே இந்த கிராமத்தில் நாங்கள் பெண் தலைமைத்துவ குடும்பங்களாக இருக்கிறோம். சரியான வறுமை கோட்டின் கீழே இந்த mullaithivu மாவட்டத்திலே இந்த நாவல்காட்டு கிராமத்திலே இனி இல்லைன்ற வறுமை கோட்டின் கீழே நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எங்களுக்கு போறதுக்கு பாதை இல்லை, குளம் உடைச்சு ஒரு பாதை தண்ணி பாஞ்சு கொண்டிருக்குது. இந்த பாதையை கூட திருத்தி தர்றதுக்கு ஒரு மனுஷர் இல்லை. எங்களோட கிராமத்தை வந்து பார்வையிடுறதுக்கு யாருமே வரையில்லை. நாங்கள் மிகவும் மன உளைச்சலுக்கு ஆளாகி வேதனைப்பட்டு இந்த பெண் தலைமைத்துவ குடும்பங்கள் சரியா கஷ்டப்பட்டு இந்த கிராமத்தில் வசித்து வருகிறோம். ஆகவே இந்த கிராம சேவையாளரால எங்களுக்கு நிம்மதி இல்லை. உடனடியாக இந்த கிராம சேவையாளரை வெளியேற்ற வேண்டும். நாங்கள் கஷ்டப்பட்ட நாங்கள் ஐயா கரம் கூப்பி கேட்கிறோம், இந்த மக்கள் நிம்மதியாக இருக்கணும். இப்படியான கிராம சேவையாளர் எங்களோட anura அரசாங்கத்தில் கேவலமான கிராம சேவையாளர் இருக்கக்கூடாது, வெளியேற வேணும் என்று இந்த இடத்துல நான் மிகவும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். சகல மீடியாக்கள், ஊடகங்கள் அனைவரும் இந்த தகவலை ஏற்றுக்கொண்டு இந்த பிரச்சனையை சரியான முறையிலே தீர்வு காண வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
என்னுடைய பேர் தயாளினி. நான் நாவல்காடு முள்ளியவளையில் வசித்து வாரேன்.
எனக்கு என்ன பிரச்சனைன்னா, இந்த 27ஆம் தேதி மாவீரர் துயிலுமில்லம் போய் வந்த நாள் இரவுல இருந்து பிடிச்ச மழையில இருந்து 28ஆம் தேதியில இருந்து சரியான மழை. எங்களோட வீட்டை தண்ணி கிச்சனுக்கு சமைக்க இயலாது. நாங்கள் வழியால் சின்ன ஒரு கிச்சன் ஒன்று இறக்கி தான் அதுக்கு தான் சமைக்கிறோம். அதுவும் முழுக்கு, எங்களோட பெரிய கிச்சனும் முழுக்கு, எல்லாம் பிளேட்டெல்லாம் உடைச்சி மரங்கள் எல்லாம் டொய்லெட்டுக்கு மேலே விழுந்து சரியான சேதம். எங்களோட வீட்டை பயிர்கள் எல்லாம் போட்டு தண்ணியோட போயிட்டுது. பாம்பு வந்து வீட்டை கடிச்சு நான் உயிருக்கு போராடி மருந்துகள் எடுத்து இப்போ சுகமாகி இருக்கிறேன். இதுவரைக்கும் எங்களோட டிஓவும் சரி ஜிஎஸும் சரி நான் கால் பண்ணி எனக்கு இப்படி என்று சொல்லி எது வரைக்கும் எந்த ஒரு அரச உத்தியோகத்தரும் எங்களோட வீட்டு வந்து என்ன உனக்கு நடந்தது ஏது பிரச்சனைன்னு இது வரைக்கும் கேட்கல. ஒவ்வொரு பிரச்சனைகள் இந்த கிராமத்தில் ஏற்படும் போது இதில் எங்களை ஒதுக்கி வைக்கிறது என்ன காரணம் என்று எங்களுக்கு ஜிஎஸ் சொல்லியே ஆகணும். இதுவரைக்கும் நான் இந்த கிராமத்துக்கு வந்து 21 வருஷம் ஆகுது. 21 வருஷத்துக்கும் இந்த மாவட்டத்துக்கு இந்த கிராமத்துக்கு வந்த ஜிஎஸ் யாரோடையுமே நாங்கள் இப்படி முரண்பட்டதும் இல்லை, அவைகளுக்கு எதிராக நாங்கள் இப்படி ஒரு சம்பவத்தை நாங்கள் செய்ததும் இல்லை. எங்களுக்கு சரியான மன உளைச்சல்ல நாங்கள் இப்போ இருக்கிறோம். என்னடா எல்லா விஷயத்திலையும் நாங்கள் எங்களை ஒதுக்கி வைக்கணும். என்ன காரணம் என்று எங்களுக்கு தெரியுதில்லை. இப்போ எங்களோட கிராமத்துக்கு வேலை செய்கிற ஆட்கள் வந்து எல்லாருமே நல்ல மட்டும் சொல்றதுக்கு இல்லை. எல்லாருமே இப்போ எல்லாருண்ட பிரச்சனையும் தங்கட தங்கட பிரச்சனையும் அங்கே போய் கதைக்க போறது இல்லை. மற்றவங்கள வீட்டில் என்ன நடக்குதோ அதைத்தான் போய் அங்கே இருந்து கதைக்கிறேன். அப்போ உத்தியோகத்தர்னு சொன்னா உத்தியோகத்தர் மட்டும்தான் அங்கே ஜிஎஸ் ஆஃபீஸில் முடிவெடுக்கணும். இதை நான் இவருக்கு கொடுக்கணும் அவர் தான். அப்படி இல்லை கிராமத்துக்குள்ள கோல் பண்ணி இவங்களுக்கு கொடுக்கலாமா, இவங்க என்ன நிலையில இருக்கிறாங்க, இவங்க என்ன பிரச்சனைன்றதெல்லாம். எனக்கு கணவரும் இல்லை, எனக்கு 3 பிள்ளைகள், ஆண்போட பிள்ளைகள். எனக்கு 3வது குழந்தைக்கு சர்டிஃபிகேட் எடுக்கிறதுக்கு நான் 3-4 ஒரு 4 வயசு ஆகிட்டு நான் 3-4 தடவை ஜிஎஸ்கிட்ட போய் அதுக்கு ஒரு சைன் வாங்குறதுக்காக போக என்ன பேசி பேசி அனுப்பினவா. அவங்களோட ஃப்ரெண்டாக்களுக்கு முன்னாலேலாம் என்ன கேவலப்படுத்தினவா. நான் என்ன மூத்த ரெண்டாவது மூன்றாவது பிள்ளைன்ற பிரச்சனையை கதைக்க போனால் ரெண்டாவது பிள்ளைன்ற பிரச்சனையை கேட்பாவள் ஆக்களுக்கு முன்னாலேயும். அப்போ அப்படியெல்லாம் எங்களை ஒரு பொம்பளைய அவமானப்படுத்துகிற அளவுக்கு எல்லாம் நாங்கள் ஜிஎஸ்க்கு எதுவுமே செய்யலை. ஜிஎஸ் என்னத்தை எங்களுக்கு சொன்னாலும் நாங்கள் அவருக்கு ஏற்று தான் போகிறோம். இது வரைக்கும் நான் ஜிஎஸோட போய் இந்த நலன்புரி வந்தது முதல் கட்டத்தில் தட்டுப்பட்டுட்டேன், ரெண்டாவது கட்டத்துலையும் தட்டுப்பட்டு தட்டுப்பட பதிவுகள் எல்லாம் வந்து பதிஞ்சு எனக்கு பேர் வந்துட்டு ஜிஎஸ் எனக்கு பதிஞ்சு தர மாட்டேன்னுட்டா. எனக்கு சகோதரிக்கு வீடு இல்லை, சகோதரிக்கு எந்த வீடை கொடுத்துட்டு நான் ஓமந்தையில் வசிச்சு வந்தேன். நான் அப்போ ஓமந்தையில் வேலை செய்தேன் நான். அப்போ அதால் அங்கே இருக்கும்போது நீர் 8 மாத கால பகுதியில் இங்கே இல்லை உமக்கு நலமுறை பதிஞ்சு நான் ஏஜிஓ மூலம் போய் அவர் ஊடாக பதிஞ்சு அவர் பேசி எல்லாம் இதாண்டு வீட்டை வந்து பதிஞ்சு கொடுத்தது. ஆனால் எனக்கு 5000 ரூபா கொடுப்பனவு தான் வருது. அந்த 5000 ரூபா கொடுப்பனவு எனக்கு 3 பிள்ளைகளுக்கும் காணாது. அப்போ நாங்கள் கூலி வேலை செய்து தான் நாங்கள் இவ்வளோ கஷ்டப்படுறோம். ஆனால் எங்களுக்கு என்ன ஒரு கொடுப்பனவுமே இது வரைக்கும் ஜிஎஸ்ன்ற இதில் சமர்த்தியால் 10 கிலோ அரிசி தந்தது தவிர இது வரைக்கும் எந்த ஒரு கொடுப்பனவுமே எங்களுக்கு தர்றையில. ஒவ்வொரு பிரச்சனை வரும்போதும் எங்களை ஒதுக்கி ஒதுக்கி தான் வைக்கணும். இது வரைக்கும் எங்களோட ஜிஎஸ் எங்களோட ரோட்டில் ஒரு அவசரத்திற்கு ஒரு ஆட்டோவோ ஒரு மோட்டார் சைக்கிளோ எதுவுமே வந்து போயிடல. அது ஒவ்வொரு வீட்டையும் ஒவ்வொரு அந்த ரோட்டும் வந்து எங்களோட ரோட்டு வந்து ஒரு அவசரத்துக்கு எந்த ஒரு வாகனமும் வரையில. அது ஒரு பாம்பு கிடைச்சாலும் சரி, ஒரு உயிருக்கு ஆபத்தினால் இது வரைக்கும் எங்களோட ஜிஎஸ் வந்து ஏன் இப்படி இந்த ரோட்டு கிடக்கு, ஏன் துப்புரவாக்கல, ஏன் அண்டு இது வரைக்கும் எங்களுக்கு வார எனக்குண்டு வார உதவிகள் எல்லாத்தையும் தட்டி தட்டி அடுத்தவங்களுக்கு தான் கொடுக்கறது தவிர எங்களுக்கு எந்த ஒரு உதவியுமே அந்த ஜிஎஸ் எனக்கு தர விடுறதே இல்லை. தயவு செய்து இதே மாதிரி என்ன பாதிக்கப்பட்டார்கள் நிறைய பேர் இந்த கிராமத்தில் இருக்கணும். முன் வந்து கதைக்கிறதுக்கு நிறைய அச்சப்படுகிறோம். என்னண்டா இது நாங்கள் எங்களை இப்போ எங்களை நாங்களும் வந்து கதைச்சா எங்களை இவையில ஒதுக்கி வச்சிருவோமோண்டு. ஆனால் உண்மையிலேயே நாங்கள் ஒதுக்கப்பட்டு போயிருக்கிறோம். எங்களை மாதிரி ஒதுக்கி வைக்காம அது அவையிலையும் நல்ல நிலைக்கு கொண்டு வரணும் என்று நான் கேட்டுக்கொள்கின்றேன்.